ஒரு கப்பு கோதுமை மாவில் சூப்பராக கிறிஸ்பியாக ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் வீட்டிலே எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. ஒரு மாதம் ஆனாலும் கண்டிப்பாக கெடாது, ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கும் வச்சு அனுப்பலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தி கூட. ஒரு கப்பு கோதுமை மாவில் சூப்பராக செஞ்சிடலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு டேபிள் ஒன்று வாங்கியிருந்தேன் என் பையனுக்காக. எழுதுகிற பசங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அமேசானில் ரொம்ப சீப்பஸ்ட்டு ப்ரைஸில் வாங்கியிருந்தேன். ஸோ அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதையும் அன்பாக்ஸ் பண்ணுறேன், காட்டுறேன். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சால்ட்டு, அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், 2 டீஸ்பூன் காய்ச்சின நெய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நெய் வேணான்னா ஆயில் கூட ஆட் பண்ணிக்கோங்க. பட் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது நெய் வந்து ஹெல்த்தினால அதை ஆட் பண்ணிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி நம்ம மாவு வந்து நம்ம புட்டுக்கெல்லாம் எப்படி நம்ம பிசைஞ்சு பார்ப்போம் அந்த மாதிரி இப்படி பார்க்கும்போது அப்படியே கையில் ஒட்டாமல் அப்படியே நிற்கணும். அதுதான் கரெக்டான பதம். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கூல் வாட்டர் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது நார்மல் தண்ணி தான் ஆட் பண்ணியிருக்கேன். சுடு தண்ணிலாம் எதுவும் ஆட் பண்ணல. போட்டு நல்லா வந்து பூரி மாவு எப்படி டைட்டாக பிசைகிறோமோ அந்த மாதிரி நல்லா நீட் பண்ணிவிட்டு அது கூட பார்த்திங்கன்னா கையில் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா உள்ளே போகணும். அதுதான் கரெக்டான. இப்போ பாருங்கள், ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, வச்சோடனே போகணும். அதுதான் கரெக்டான பதம். இப்போ மேலே ஆயில் மட்டும் ஸ்பில் பண்ணிவிட்டு ப்ரெஷ்ஷில் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மாவை ஊற வச்சுட்டேன். 10 நிமிஷம் கழித்து நல்லா மாவை நல்லா நீட் பண்ணிக்கோங்க. எவ்வளோக்கு நீட் பண்ணுறீங்களோ அந்த கிறிஸ்பியாக இருக்கும் ஸ்நாக்கு, அதுக்காக தான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நீட் பண்ணிவிட்டு சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் வந்து மாவை திரட்டி வச்சுக்கோங்க. அதில் ஒரு பாதி மட்டும் எடுத்துட்டு அதை மட்டும் நம்ம பூரி எப்படி திரட்டுவோமோ அந்த திக்னஸில் திரட்டிட்டு அதை வந்து நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு போர்ஷன் மட்டும் எடுத்துகிட்டு நம்ம பூரிக்கு எப்படி திரட்டுறோமோ அந்த மாதிரி திரட்டிட்டு திக்னஸும் உங்களுக்கு காட்டுறேன், எந்த திக்னஸ் எவ்வளோ எவ்வளோ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பூரி எப்படி நம்ம தேய்ப்போமோ அதே திக்னஸில் தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப சன்னமாக தேய்ச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிறிஸ்பியாக வராது. ஸோ அதனால் நான் உங்களுக்கு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இதுதான் திக்னஸ்ஸு. அந்த திக்னஸில் வச்சதுக்கப்புறம் இப்போ நான் ஷேப்புக்காக, ஸ்கொயர் ஷேப்புக்காக பார்த்திங்கன்னா எல்லா சைட்ஸும் வந்து ஈவனாக வந்து கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணால் தான் அந்த ஷேப் நம்மளுக்கு வரும். ஸோ அதனால நான் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த அன்வான்ட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு திருப்பி கூட நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஸ்கொயர் ஷேப்பில் ஈவனாக அழகாக கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இப்படி பாருங்கள், கிட்டத்தட்ட 1 இன்ச்சு இருக்கும்னு நினைக்கிறேன். அதை வந்து நான் இப்படி திக்னஸாக வந்து நான் கட் பண்ணிக்கிட்டேன். கடகடன்னு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சென்டரில் ஒரு கோடு போட்டுட்டு அதை வச்சு அந்த அளவு வச்சு நான் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் இந்த மாதிரி ஈவனாக கட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சைஸ் வந்து பெருசாக கூட செஞ்சுக்கலாம், அது உங்களுடைய சைஸ் டிபெண்ட்ஸ் அப்பான். இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ஒரே ஒரு கோடு போட்டாச்சு. கோடு போட்டுட்டு அதை வந்து அதை வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஷேப்புக்காக நான் அதையும் மெஷர்மெண்ட்டாக டெம்ப்ளேட்டாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா க்ளீனாக எடுத்தாச்சு. எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் இதே மாதிரி எல்லாத்தையும் வந்து திரட்டி ரெடியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆயிலில் வந்து பொரிக்க போகிறோம். மெயினாக வந்து ஆயில் வந்து பார்த்திங்கன்னா மிதமான சூட்டில் இருக்கும்போது போட்டால் மட்டும்தான் உள்ளே வந்து நம்மளுக்கு குக் ஆகும். சப்போஸ் நீங்கள் ஹை ஃப்ளேமில் போட்டு குக் பண்ணிட்டீங்க அப்படின்னா வெளியே வந்து கலர் வந்துடும், உள்ளே வந்து மாவு வந்து வேகாது. ஸோ வந்து உங்களுக்கு கிறிஸ்பியாக வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஸோ ஆயில் மிதமான சூட்டில் இருக்கும்போது போட்டுட்டு போட்ட உடனே கடகடன்னு திருப்பிடாதீங்க. எப்போவுமே போட்டுட்டு மெதுவாக கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்லோவாக திருப்புனீங்கன்னா இப்போ பாருங்கள் எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி ஷேப்பில் வச்சுட்டு இப்போ பாருங்கள் ஆயில் வந்து மிதமான சூட்டில் தான் இருக்கணும். நம்ம பூரிக்கு வைக்கிற ஹை ஃப்ளேமில் இதில் வைக்கக்கூடாது. பூரிக்கு எப்போவுமே நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சா தானே அது வந்து நல்லா பஃபியாக வரும், ஃப்ளஃபியாக வரும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா மிதமான சூட்டில் மட்டும்தான் இது வைக்கணும். ஏன்னா வந்து ப்ராப்பராக ஒரு 5 to 7 minutes நல்லா குக் பண்ணணும். அப்போ தான் உள்ளே வந்து நல்லா குக் ஆகும், நம்மளுக்கு கிறிஸ்பியாக வரும். எண்ணெயும் பாருங்கள் குடிக்கவே குடிக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக வந்து நீட்டாக எடுத்துட்டேன். உங்ககிட்ட வந்து இந்த வடை எடுக்கிறோம்ல ஜல்லடை, அது இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக வேலை முடிஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் இந்த மாதிரி கோல்டன் கலரில் நல்லா பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் ஆயிலே இல்லை. எடுத்து பார்த்தாலும் பாருங்கள் நல்லா கிறிஸ்பியாக உள்ளேயும் சூப்பராக குக் ஆகிருக்கு. இப்போ நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 1 கப்பு கோதுமை மாவு எடுத்தோம் இல்லையா, அதனால நான் 1 கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி இப்போ நீங்கள் 2 கப்பு கோதுமை மாவு எடுத்திங்கன்னா 2 கப்பு வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ 1 கப்பு வந்து வெல்லம், அது கூட 1/4 கப்பு தண்ணீர் போட்டு ஜஸ்ட் மெல்ட் பண்ணி ஃபில்டர் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து 1 ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம செஞ்சது கரெக்டாக இல்லையான்னு ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஃபஸ்ட்டு சூடில் லைட்டாக தான் கிறிஸ்பியாக இருக்கும், ஆனால் பயப்படாதீங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து அப்படியே வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பாருங்கள் ஜஸ்ட்டு ஒரு பிசு பிசுப்பு தன்மை, 1 ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம வந்து ஸ்வீட்டுக்கெலாம் நம்ம எடுப்போம் இல்லையா, அதே பதம். இப்போ 1/4 டீஸ்பூன் வந்து இதில் ஏலக்காய் பவுடர், 1 டீஸ்பூன் நெய் இந்த ஜாகரி சிரப்புக்காக நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நெய் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். நெய் போட்டால் இன்னும் கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் வரத்துக்காக நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூட நம்ம கிறிஸ்பியாக பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா அந்த ஃப்ளேக்ஸ், அதெல்லாம் அதில் போட்டுட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அடியிலேருந்து மேலே அந்த மாதிரி ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து வெல்லம் வந்து அதிலே வச்சுட்டா கொஞ்சம் ஓவராக வெல்லம் வந்துடும், அதனால பிடிக்காது. ஸோ ஒரு பிளேட்டில் வந்து நீங்கள் ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அதை கையால் தொட்டுறாதீங்க, ரொம்ப வந்து பாகு இருக்கிறதுனால கை வந்து சுட்டுடும். ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அப்படியே விட்டதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வந்து மொறு மொறுன்னு இருக்கும். அப்புறமா ஏர் டைட் பாக்ஸில் போட்டு 1 மந்த்துக்கு மேலேயும் சேவ் பண்ணி வச்சுக்கலாம், சாரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டேபிள் ஒன்று அமேசானில் வாங்கியிருந்தனால என் பையனுக்கு பாருங்கள் எவ்வளோ சந்தோஷம்.
இது எழுதும்போது முதுகு வலின்னு சொன்னதுனால நான் வந்து இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது 186 ருபீஸ் தான். ஆனால் இதோட ஷிப்பிங் வந்து பார்த்திங்கன்னா 186. ஸோ கிட்டத்தட்ட 4 சம்திங் வரும். அதாவது 500க்குள்ளே வர வச்சுக்கோங்க. 426 தான் வந்துச்சு பார்த்தீங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா ஷிப்பிங்க்கு தான் அதே சார்ஜு, ஷிப்பிங்க்கு தான் வந்து அதிகமான சார்ஜு. ஆனால் வந்து டேபிள் வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக நல்லா இருந்துச்சு. இங்கே வாட்டர் பாட்டில், பென்சில், அப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பார்ட்மெண்ட் மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் ஷார்ப்னர், எரேசர் கூட வச்சுக்கலாம், வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம். நல்லா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி எழுதுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த டேபிள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக்கை தட்டுங்க.